என் பையன் ஒர்க் ஷாப்பில் வண்டி வேலை செஞ்சுட்டு இருந்துருக்குறாங்க. ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்குறாங்க, நீ கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வாப்பா விசாரிக்கணும்னு சொல்லிட்டு. என் பையன் யதார்த்தமாக ஆஃபீஸ்க்குள்ளே போனதுமே அவனோட செயின் மோதிரம் எல்லாம் கழட்டி, பர்ஸு ஃபோனு எல்லாம் கழட்டி டேபிள் மேலே வைக்க சொல்லிவிட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. என் பையனுக்கு இடுப்பில், காலில், கையில் எல்லாமே அடி. என் வீட்டில் போய் சொன்னீங்கன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நானும் என் பையனும் மட்டும்தாங்க இருக்கோம். என் பிள்ளை இப்போ தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். என் பையன் பயந்துட்டு வந்து சொல்லலை. என் பையன் 4 நாளாக முடியாமல் வந்து வீட்டில் வந்து படுத்தான். மெடிக்கல் ஷாப்பில் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து படுத்தாங்க. என்கிட்ட சொல்லலை. அப்புறம் பக்கத்தில் இந்துஸ்தான் ஹாஸ்பிட்டல்னு இருந்துச்சு. நைட்டு போய் பார்க்குறேன், என் பையனுக்கு ரொம்ப முடியல. காலையில் நேரத்தில் கூட்டிகிட்டு போய் இந்துஸ்தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனுங்க. கூப்பிட்டு போய் ட்ரிப்ஸ் இறக்கி மருந்து மாத்திரை வாங்கிட்டு வந்தேன். மறாவது நாள் பார்த்தா என் பையனுக்கு ரொம்ப முடியல. நாங்கள் சரி மறுபடியும் காலையில் இந்துஸ்தான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனோங்க. கூட்டிகிட்டு போய் பார்த்தா அவங்க போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்க. நாங்கள் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு உன் பையனுக்கு கிட்னியெல்லாம் வீங்கி இருக்குமா, நீங்கள் கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணோங்க. அட்மிட் பண்ணி 4 நாள் 3 டயாலிசிஸ் முடியிற வரை எங்களுக்கு தெரியலைங்க. அப்புறம் டாக்டராக கூப்பிட்டு சொன்னாங்க, பையனுக்கு ரொம்ப அடிபட்டிருக்குமா, போலீஸ்காரா யார் அடித்தாங்கன்னு தெரியல, விசாரிங்கம்மான்னு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு எஸ்ஐ அடிச்சிருக்காருன்னு சொல்லிங்க. நான் இன்னைக்கு காலையில் போய் எஸ்ஐ கிட்ட போய் கேட்டேங்க, ஏங்க சார் என் பையன் என்ன தப்பு செஞ்சாலுமே நீங்கள் எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் எதுக்கு இந்த அடி அடிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது, அம்மா உன்னால் முடிஞ்சது பார்த்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் வந்து இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோங்க சார்.
எதுக்கு கூட்டிட்டு போனாங்கம்மா? என்ன காரணத்துக்காக அடிச்சாங்க?
ஒரு வருஷத்துக்கு முதல்ல,
ஒரு நிமிஷம், மைக் அவங்க
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்டுங்க மூலியமா அடித்து விளையாண்டுருக்குறாங்க. அதை யாரோ வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்பில் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. எங்கிட்ட காமிச்சாங்க. வாட்ஸ்அப்பில் இருந்து தான் வீடியோ எடுத்து சார் காமிச்சாருங்க, எஸ்ஐ சார் காமிச்சார். அந்த ஒரு வருஷத்துக்கு முதல்ல நடந்தால் இவங்க கேஸ் போடலாம், பெத்தவன் நான் இருக்கிறேங்க, எங்கிட்ட சொல்லியிருக்கலாம் உன் பையன் தப்பு பண்ணான்னு, அதுக்கு இருக்கிற தண்டனை கொடுத்து, அதுக்குன்னு கிட்னி பாதிக்கிற வரைக்கும் அடிக்கிறது எனக்கு மட்டும்
இந்த சம்பவம் நடந்ததெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்ன நடந்தது. இப்ப நடந்த சமீபத்துல எல்லாம் அவர் மேல எந்த குற்ற வழக்கும் இல்லை.
எந்த இது இல்லைங்க, கேஸ் இல்லை,
விளையாட்டுக்கு விளையாண்டாங்களா இல்லை அடிச்சிருக்காங்க?
இல்லைங்க, அடிச்சுக்கவெல்லாம் இல்லை. விளையாட்டுக்கு ஆட்டால உட்காந்து கையில் தட்டி தான் விளையாண்டுருக்காங்க. அதை போய் கேமரால காமிச்சிட்டு நீ அடிச்சு ஒரு வருஷங்க, ஒரு வருஷம் கழிச்ச இதை எடுத்து இப்போ எடுத்து என் பையனை யாரோ சொல்லி தான் அடிச்சிருக்காருங்க சார். அவருக்கு என்ன விரோதம்? இல்லைங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் ஒன்றும் கொடுக்கலிங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கலிங்க.
யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
என்ன விரோதம்னே தெரியல, எங்கள் மேலே என்ன பழி தீர்த்தாங்க, என்ன விரோதம்னே தெரியல. பையனை போட்டு அந்த அடி அடிச்சிருக்காரு.
150 தோப்புக்காரன்னு போட வச்சிருக்கிறாரு. உங்கள் வீட்டில் போய் சொன்னீங்கன்னா நீ இந்த ஏரியாவில் இந்த ஊருக்குள்ளாரே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் அப்பா இல்லாமல் இருக்கிறேன், எங்க நான் அவன் பையனுக்கு நான் மட்டும்தான் இருக்கிறேன்னு சொல்லி என் பையன் என்கிட்ட வந்து சொல்லிங்க சார். வயசு 21 வயசுங்க.
அவர் ரொம்ப கண்டிஷன் சரியில்லாம தான் இருக்காருங்க.
இப்போ 4 டயாலிசிஸ் சொல்லி செஞ்சாச்சுங்க.
கேஎம்சிஹெச் வந்து அட்மிஷன் போட்டிருக்கோம்
10 நாள் 15 நாள் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த அளவெல்லாம் எங்களுக்கு வழி இல்லைங்க. என் பையன் கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோங்க. நான் பார்க்குறேங்க, விசாரிக்கிறேன், பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
சார். வந்து விசாரிச்சுட்டு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
சொல்லுங்க.
கோவை மெடிக்கல் சென்டர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தௌஃபீக் உமர் என்ற சொல்லக்கூடிய ஒரு 21 வயது இளைஞரை மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் வைத்து எந்தவிதமான முகாந்திரம் இல்லாமல் விசாரணை என்ற பெயரில் அழைக்கப்பட்டு நிர்வாணமாக கடுமையான முறையில் சித்திரவதை செய்யப்பட்டு உடல் முழுவதும் பைப்பில் துணியை சுற்றி அடித்திருக்கிறார்கள். அடித்தது மட்டுமல்லாமல் மிக கடுமையாக தாக்கி 150 முறை தோப்புக்கரணம் போட வைத்து அந்த பையனை, அதாவது கடந்த 22ஆம் தேதி காலையில் 10:30 மணிக்கு காவல் நிலையத்தில் அழைக்கப்பட்டு 12 மணி வரைக்கும் லாக்கப்பில் வச்சு கடுமையாக தாக்கியிருக்கிறாங்க. தாக்கிட்டு அவன்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அவனை அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த சகோதரன் வந்து பயந்துட்டு வெளியே சொல்லாமல் வீட்லேயும் சொல்லாமல் 2-3 நாள் வலிக்குது வலிக்குதுன்னு மெடிக்கல் ஷாப்பில் மருந்து வாங்கி சாப்பிட்டு ஒரு 4 நாள் கழிச்ச உடனே யூரின் போகிறது, ப்ளட்டு வாமிட்டெல்லாம் எடுக்கிற அளவுக்கு ஆன உடனே அங்கே லோக்கலில் ஒரு மெடிக்கல் அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறாங்க. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு கிட்னியில் பாதிக்கப்பட்டிருக்கு, நீங்கள் உடனே கேஎம்சிசி கொண்டு போங்கன்னு சொல்லி அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க. கேஎம்சிசிக்கு வந்து கூட அந்த பையன் 2 நாளாக வந்து அந்த கடுமையான வலியை தாங்கி தனக்கு என்ன நடந்துன்னு கூட வெளியே சொல்லாமல் கீழே விழுந்தது, பைக் விழுந்துங்கிற மாதிரியெல்லாம் தவறான தகவலை கொடுத்து டாக்டருக்கு சந்தேகமாகி போச்சு. என்ன இந்த மாதிரி அடி பிளட்டு வர்ற அளவுக்கு கிட்னியை பாதிக்கிற அளவுக்குன்னா அது ஏதோ ஒரு அடிபட்டிருக்கு, பலமான அடிபட்டிருக்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் துருவி துருவி கேட்கும்போது அந்த 2 நாள் 3 நாள் கழித்து தான் சொல்கிறேன், அந்த மாதிரி வந்து எனக்கு இப்படியான சம்பவம் நடந்ததுங்கிறத மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய குரு சந்திர வடிவேல் என்கிற அந்த ஆய்வாளர், இளம் ஆய்வாளர் கடுமையாக தாக்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது கேள்விப்பட்டு அந்த காவல் நிலையத்துக்கு போய் அவருடைய தாயார் போய் கேட்கக்கூடிய நேரத்தில் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு என்ற அளவுக்கு ஒரு மோசமான ரீதியில் அந்த அம்மாவிடத்தில் மிக மோசமாக நடந்திருக்கிறார். அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை என்றால் வெறும் ஒழுங்கு நடவடிக்கை மட்டுமில்லை, அவர் அரசு பணியிலிருந்து பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று காவல்துறை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடத்தில் இன்றைக்கு நாங்கள் புகார் அளித்திருக்கின்றோம். இந்த மனுவினுடைய நகல் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் உள்துறை செயலாளர் அவர்களுக்கும் அதே போல் மத்திய மண்டல ஐஜி, மேற்கு மண்டல ஐஜி அவர்களுக்கும் டிஐஜி அவர்களுக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் அனுப்ப உள்ளோம். கண்டிப்பாக துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று காவல்துறை கண்காணிப்பாளரிடத்தில் நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம். அவர்கள் எப்படி நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதை பொறுத்து எங்களுடைய அடுத்த நடவடிக்கை இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அவருடைய அது மட்டுமல்லாமல் ஏறத்தாழ ஒரு பெரிய தொகை இன்றைக்கு வந்து கோவை மெடிக்கல் சென்டரில் அவருக்கு செலவாகி கொண்டிருக்குது. இன்னொரு 15-20 நாள் இருக்க வேண்டி வந்தால் பெரிய ஒரு தொகை வந்து செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அவருக்கு வந்து கணவன் இல்லாமல் அந்த அம்மா வந்து வீட்டு வேலைக்கு போயிட்டு அந்த குடும்பத்தை வந்து காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உரிய மருத்துவ இழப்பீடு வழங்குவதற்கும் தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். இன்னைக்கு அவன் தாயார் இருக்காங்க, அவங்கள்ட்ட அவன் என்ன நடந்ததுங்கிறது அவர்கிட்டையும் கேட்டுங்க.